மார்கழி மாதம் 18வது நாளான இன்று மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத்தின் 7வது பதிகமான திருவெம்பாவையிலிருந்து 18வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்பு அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்பத் தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அளியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், மாணிக்க வாசகர் சூரியனின் கதிர்களை மையமாக வைத்துதான் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். உதாரணமாக, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் என்று அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் தனது முதல் பாடலில் கூறியிருப்பார். அவரும் இந்த சூரியனை பற்றியும் அந்த செங்கதிரை பற்றியும் தான் கூறியிருந்தார். சூரியனை அபிராமி தாய் தன் உச்சி திலகமாக வைத்திருக்கிறாளாம் என்று கூறுகிறார் அபிராமி பட்டர். சூரியனானது சற்று மேலே சென்று விட்டால் வான்வெளி முழுவதும் வெளிச்சமாகிவிடும். அந்த வெளிச்சத்தில் நட்சத்திர கூட்டங்களின் வெளிச்சமானது மறைந்து போனது போல் தோன்றும். சிவனும் சக்தியும் ஒளிமயமானவர்கள் என்று அபிராமி பட்டரும் மாணிக்க வாசகரும் கூறியிருக்கிறார்கள். மனதில் நினைத்தாலே முக்தி தரக்கூடியவர் திருவண்ணாமலை ஸ்ரீ அண்ணாமலையார். இந்த சூரிய கதிர்கள் எப்படி நட்சத்திரங்களின் வெளிச்சத்தை மறைத்து விடுகிறதோ அதுபோல அண்ணாமலையாரின் திருவடிகளை தொட்டவுடன் தேவர்களின் மணிமுடியில் உள்ள நவரத்னங்கள் ஒளி இழந்தன என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். ஆண் என்பவன் கட்டடத்தின் அஸ்திவாரம் போன்றவன். குடும்பத்திற்காக உழைக்கும் ஆணின் தியாகத்தை என்னவென்று சொல்வது? ஆணிற்குள்ளும் பெண்ணுண்டு, பெண்ணிற்குள்ளும் ஆண் உண்டு. ஆணும் பெண்ணும் இணைந்ததுதான் இந்த சமூகம். இறைவன் தன் சொந்த சாயலில்தான் ஆணையும் பெண்ணையும் படைத்திருக்கிறார். ஒரு நல்ல மாணவியாய், மகளாய், மருமகளாய், மனைவியாய், தாயாய், மாமியாராய், பாட்டியாக பல அவதாரம் எடுத்து வாழும் பெண் குடும்பச் சூழலையும் சமூக சூழலையும் எதிர்கொண்டு வென்று நிற்கிறாள். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் உலகம் அறிவில் ஓங்கி தழைக்கும் என்று பாரதியார் கூறியிருக்கிறார். ஆணுக்கு இங்கு பெண் இளைத்தவரில்லை, ஏனென்றால் அதே ஆணை படைத்த இறைவன்தான் பெண்ணையும் படைத்திருக்கிறார். திருவாசகத்தில் பெண்ணாளும் பாகன் என்று திரு அம்மானை பதிகத்திலும், ஆண் எனத் தோன்றி அலியெனப் பெயர்ந்து என்று திருவண்ட பகுதி பதிகத்திலும் மாணிக்க வாசகர் கூறியிருக்கிறார். ஐம்பூதங்களின் வடிவாய் நிற்பவர் நம் சிவபெருமான். அவர் வானமாகவும் பூமியாகவும் இவை அல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கின்றார் என்று மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். மரணத்தை வெல்லக்கூடிய அமிர்தத்தை தேவர்கள் உணவாக உண்பார்கள். அமிர்தம் என்றால் இனிமை. கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடுவோம் என்று மாணிக்க வாசகர் கூறுகிறார். ஆண் இனம் பெண்ணினம் நீங்களாக அலி என்ற இனம் இருக்கிறது. இறை படைப்பின் அதிசயம் அது. அதனால்தான் அவர்களை திருநங்கை என பெயர் சூட்டி அவர்களை கௌரவப்படுத்துகிறோம். இறை படைப்பில் எதுவுமே கேலிக்குரியதல்ல. இறைவனே அலியாக இருக்கும் போது மனித படைப்பில் இருந்தால் என்ன? இந்த உயரிய கருத்தை மாணிக்க வாசகர் அன்றே எழுதி வைத்து விட்டார். நன்றி.